Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் மார்னிங்கோ அல்லது நைட்டோ இட்லி செஞ்சோம் அப்படின்னா அது வந்து மீந்து போயிடும். அது மீதம் உள்ள இட்லியை வேஸ்ட்டு பண்ணாமல் சட்டுன்னு இது மாதிரி மசாலா இட்லி ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்படி மசாலா இட்லி செஞ்சு சாப்பிடும்போது அதுக்கு தனியாக சைட் டிஷ்ஷுக்கு சட்னியோ சாம்பாரோ தேவைப்படாது. அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மசாலா இட்லி செய்கிறதுக்கு நான் காலையில் சுட்ட இட்லி மீதம் உள்ளது ஒரு 5 இட்லி இருக்குது. அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இன்னும் பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா காஞ்சதும் அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறி வந்ததும் அது கூடவே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதிலே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஆல்ரெடி இட்லியிலே உப்பு இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் அது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தாலும் அதையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதிலே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை சேர்த்துக்கலாம். இல்லை முட்டை வேணானாலும் அதையும் விட்டுடலாம். அப்படியே செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். முட்டையை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டைலாம் நல்லா பொடியாகி வர அளவுக்கு இந்த மசாலாவோடு சேர்ந்து வதங்கி வர அளவுக்கு நல்லா கிளறிட்டு இதோடையே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இட்லியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. நல்லா இட்லியை இந்த மாதிரி உடச்சி உடச்சி நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் வந்து இதை கிளறி விட்டால் போதும். அதிலே கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழையும் தூவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சுவையான மசாலா இட்லி ஈஸியாகவே ரெடி ஆகிடுச்சி. நம்ம இட்லியை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு லஞ்ச் பாக்ஸு கூட நீங்கள் கொடுத்து விடலாம். கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.